இன்னைக்கு தமிழ் சினிமாவை விட்டு நான் விலகுகிறேன், தமிழ் சினிமா மட்டும் இல்லை சினிமா விட்டு விலகிறேன், என்னுடைய கடைசி படம் இதுதான் அப்படின்னு h vinoth இயக்கத்தில் அவர் நடிக்கிற thalapathy 69 படத்தை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டாரு நடிகர் vijay அவர்கள். இப்போ அவர் வந்து தமிழ் சினிமா நடிக்காம இப்போ வந்து சினிமாவுக்கே முழுக்க போட்டு அரசியலை இறங்கிட்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் இது குறித்து vijay ரசிகர்லாம், ஏன் பொதுவான சினிமா ரசிகர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோ படம், அதுவும் நம்பர் 1ல இருக்கிற ஒரு ஹீரோ வந்து இப்படி அனாமத்தா இவ்வளோ பீக்கின் உச்சத்தில் இருக்கும்போது விட்டு விலகிறது வந்து நிச்சயமாக எங்களுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்புறதை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது, பல இடங்களில் பார்க்க முடியுது. இது வந்து ரசிகர்கள், சினிமா விமர்சகர்கள் இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனால் தியேட்டருக்காரங்களும் பார்த்தீங்கன்னா அதை விட எங்களுக்கு தான் மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போது இந்த விஷயத்தை பர்டிகுலராகவே சொல்லியே புலம்புறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டர் பிரபலம், அதாவது GK cinemas Ruban அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புலம்பி தள்ளியிருக்காரு. அதாவது 12 மாதம் இருக்குது அப்படின்னா தமிழ் சினிமாவில் வந்து ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆகும். ஆனால் அந்த 12 மாதத்தில் வந்து அந்த கலெக்ஷனை 2 மாதத்தில் எடுக்கிறது vijay படம் தான். ஸோ 12 மாதத்தில் 2 மாதத்தை வந்து நாங்கள் vijay படத்துலேயே வந்து அந்த வசூலை எடுத்துருவோம். குறிப்பாக ஒரு வாரம் 2 வார கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா அந்த 2 மாதத்துக்கான வசூலை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ, உதாரணத்துக்கு இப்போ கோட்டு கூட 100 கோடிக்கு மேலே ஷேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 100 கோடிக்கு மேலே ஷேர்னா அவருடைய டர்ன் ஓவர் தமிழ்நாட்டில் மட்டும் 220 கோடி 230 கோடி வந்திருக்கும். ஸோ அப்படி கொடுக்குற ஒரு ஹீரோ வந்து சினிமா விட்டு போகிறது ரொம்ப ரொம்ப வந்து துரதிருஷ்டமான விஷயம், எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு தான் அப்படின்னு சொன்னவர். இப்போ vijay சாரோட இடத்த யாராலையும் பிடிக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அடுத்ததாக வந்து தனுஷ் ஒரு பக்கம் இருக்காரு, சிவகார்த்திகேயன் ஒரு பக்கம் இருக்காரு, ரெண்டு பேருமே 100 கோடி வசூல் பண்ணல வச்சிருந்தாலும் கூட விஜயோட இடத்தை பிடிக்கிறது வந்து யாராலையும் முடியாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ தொடர்ந்து அவர் சினிமாவில் நடிக்கணும். பட் அவர் விட்டுட்டு போகிறது வந்து தமிழ் சினிமா திரையரங்குக்கு, தமிழ் சினிமாவுக்கு பேரிழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய பீக் அப்படிங்கிறது துப்பாக்கியிலிருந்து அவருடைய தொட முடியாத ஒரு உயரத்தில் வந்து இன்னைக்கு வந்து இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட தருணத்தில் எங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு நடிகராக, ஒரு ஹீரோவா மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன்னு GK cinemas Ruban வந்து புலம்பியிருக்காரு. இதே மாதிரி பல அதிபர்கள், திரையரங்கு அதிபர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.